அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் காதல் சிறப்பு உரைத்தல். குறள் எண் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்று. பாலொடு தேன் கலந்து அற்றே பனி மொழி வால் எயிறு ஊறிய நீர். பணிவாகப் பேசும் தலைவியின் தூய்மையான பற்கள் இடையே சுரந்த உமிழ்நீர் பாலுடன் தேன் கலந்து கிடைக்கும் சுவையை தருகிறது. Saliva secreted from the clean gum among the teeth of the lady is tasting like the mixture of milk and honey. என் துழிப்பா. பணிவான மொழி பேசும் பைங்கிழியின் உமிழ்நீர் பானும் தேனும் கலந்த சுவை நீர். பணிவான மொழி பேசும் பைங்கிழியின் உமிழ்நீர் பாலும் தேனும் கலந்த சுவை நீர். ஒரு நல்ல ஆட்சியில பானாறு தேனாறு பாலாறு தேனாறு ஓடுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாலும் தேனும் மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய, உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய, புத்துணர்வை தரக்கூடிய, ஊக்கத்தை தரக்கூடிய, ஊட்டத்தை தரக்கூடிய உண்ணும் திரவங்கள். அந்த ரெண்டையும் எடுத்துக்கிட்டார் ஐயன், இங்க கொண்டு வந்து புகுத்துறார். இது என்ன சொல்றாருன்னா, முத்தம் கொடுக்கும் பொழுது இதுவும் செக்ஸ் எஜுகேஷன் என்று என்று சொல்லக்கூடிய பாலின கல்வி. தலைவனும் தலைவியும் கணவனும் மனைவியும் காதலனும் காதலியும் முத்தம் கொடுக்கும் பொழுது அந்த தலைவியினுடைய வாயில் சுரக்கக்கூடிய சுத்தமான பற்களிடையே சுரக்கக்கூடிய உமிழ்நீர்னு சொல்றார். அப்படின்னா நல்லா பல் துலக்கிய பிறகு கொடுக்கும் முத்தத்தில் அந்த உமிழ்நீருடைய சுவை எப்படி இருக்கான்? பாலும் தேனும் கலந்ததை போன்ற ஒரு சுவையை கொடுக்கிறதா. அவனே பைத்தியம் முடிச்சு திரியான், காதல் விழுந்தவன்லாம் பைத்தியம் முடிச்சவன் தானே, அதனால இப்படித்தான் பேசுவான் அப்படின்னு முடிவு பண்ணி ஐயன் சொல்லியிருக்கார். இதற்கு ஔவையார் முதல் முதல்ல பாட்டு போடுறார். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படின்னு ஔவையார் விநாயகரை பார்த்து பாடியிருக்காரு. அங்க அந்த பாலும் தேனும் கலந்த ஒரு சுவையான உணவை தருகிறேன்கிறாரு. அப்ப அந்த சுவை எப்படி இருக்குங்கிறத அந்த ஔவையாருடைய பாட்டுல இருந்து எடுத்துக்கலாம். அடுத்து கண்ணதாசன் வர்றார். சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, அந்த காலத்துல படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தலைவனும் தலைவியும் அல்லது காதலனும் காதலியும் கணவனும் மனைவியும் கூட முத்தம் கொடுக்குறாங்கன்னா ரெண்டு பேர்த்தினுடைய முகம் அருகருகு போகும். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பூவோட பூ மோதும், தாமரையோட தாமரையோ சூரியகாந்தியோட சூரியகாந்தியோ அந்த மாதிரி மோ மோதும். அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும் அவங்க ரெண்டு பேரும் முத்தம் கொடுக்குறாங்கன்னு. அதுக்கு அடுத்த படிமத்துல போகும் பொழுது ஒரு இலைக்கு பின்னாடி மரத்துக்கு முன்னாடி போய் முத்தம் கொடுப்பாங்க. இப்பெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. எல்லாம் லிப் லாக்கு, பிரெஞ்சு கிஸ் இந்த மாதிரி நிறைய எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது தெளிவாகவே கொடுக்குறாங்க. இது ஒன்றும் முதல்லலாம் கொடுக்குற மாதிரி நடிப்பாங்க, இப்போ உண்மையாவே கொடுக்குறாங்க. அதனால அதெல்லாம் ஒன்றும் கலாச்சார சீர்கேடு, பண்பாட்டு குறைவுலாம் நம்ம எடுத்துக்க முடியாது. கண்ணதாசன் வந்து இப்படி சிட்டுக்குருவி முத்தம் கொடுக்கறத பத்தி சொல்லிட்டு போனார். மனுஷங்க முத்தம் கொடுக்கறத பத்தி சொல்லல, காதலர்கள் முத்தம் கொடுக்கறத பத்தி சொல்லல, சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனேன்னு சொன்னார். அடுத்து நம்ம கவிப்பேரரசு வைரமுத்து வந்தார். அவரு இன்று கூட ஒரு ட்வீட் போட்டிருக்கார். அந்த மஹிந்திரா குழுமத்தினுடைய மின்சார கார் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைக்கு சென்று பார்த்த பொழுது அந்த மேலாளர், பொது மேலாளர் மற்ற ஊழியர்களிடம் இவரை உரையாற்ற வைத்திருக்கிறார். அந்த உரையில சொல்றார், நித்தம் நிரூபித்துக் கொண்டிருப்பதே வாழ்க்கை, இருத்தழை உழைப்பினால், திறமையை செயலினால், மனைவியை முத்தத்தால், பிள்ளையை அன்பால், நண்பரை உதவியால் அப்படியே போகுது. அப்போ மனைவியை முத்தத்தால் தித்திக்கு செய்வதுதான் கணவனாக நாம் நிரூபித்துக் கொண்டிருக்கும் வாழ்க்கை அப்படின்னு வைரமுத்து சொல்றார். அவர் அப்புறம் ரெண்டு பாட்டு எழுதியிருக்கார். இந்த முத்தத்தை பத்தி கொஞ்சம் சிறு ஆராய்ச்சி நான் பண்ணேன். அதுல ஒரு பாட்டு எனக்குள் ஒருவன் என்ற பாட்டு. முத்தம் போதாதே சத்தம் போடாதே ரத்தம் சூடானதே நாணமே நானுதே என்று தொடங்கும் பாடல். இதழ் முத்தம் தரும் அதில் பித்தம் வரும். முத்தம் கொடுத்தா பித்தம் வராமையா இருக்கும் அப்படின்னு அதுல வரும். அது ரெண்டு வரிகள் மிக அற்புதமான வரிகள். தமிழ்நாட்டில் எப்போதோ மதுவிலக்கு, உன் இதழ் மட்டும் எப்போதும் விதிவிலக்கு என்று வரும். இதழ் சாரம் போதும் அந்த நோயும் தீரும் என்றும் வரும். பெண் கொடுத்த நோய்க்கு அவள் கொடுக்கும் இதழின் சாரத்தினாலே அந்த நோய் தீர்ந்து விடும் அப்படின்னு வரும். அடுத்து ஒரு பெரிய பாட்டு எழுதியிருக்கார் டுவெல் பில, ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில. அந்த பாடல் இளையராஜா இசையில, இது ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில. இது பாட்டு முழுவதுமே முத்தம் தான். முத்தம் முத்தம் முத்தமா, மூன்றாம் உலக யுத்தமா, ஆசை கலையின் உச்சமா, ஆயிரம் பாம்பு கொத்துமா, ஒற்றை முத்தத்தில் என் ஒற்றை முத்தத்தில் நீ உச்சந்தலையில் பித்தம் ஏறி ஆடினாய், அடைமழை மேகம் போல் நான் இடைவெளி இல்லாமல் அள்ளித் தந்தால் இன்னும் என்ன ஆகுவாய். இதழோடு இதழாக முத்தம் கேட்டேன் பதமாக, நீ தந்தாய் நீ தந்தாய் என் எலும்பெல்லாம் தூளாய் போகும். ஆண் பாடுறது இது இந்த வரிகள். அடுத்த வரி, மெல்லிய பெண்ணே இத்தனை சக்தி எப்படி வந்தது உனக்கு, இருதயம் மேலே மூளை கீழே பௌதிக மாற்றம் எனக்கு. இது ஆண் பாடுறது. பெண் பாடுறா, சிந்திய முத்தம் அது சைவம் தாண்டா, இனி அசைவ முத்தம் இங்கு ஆரம்பம் தாண்டா. பிரெஞ்சு கிஸ் இங்க வருது, அசைவ முத்தம். ஐயன் சொன்ன படிமொழி வால் எயிறு ஊறிய நீர் இங்க வருது. உன் முத்தம் ஒரு மூர்க்கம் அதில் செத்தாலும் செத்து போவேன். இப்படி ஒரு வரி. அடுத்து ஒரு விஞ்ஞானத்தை கொண்டு வந்து வைக்கிறார். கொட்டும் அருவியில் வெட்டும் மின்னலில் மின்சாரம் தான் இருக்கு, கொஞ்சம் முத்தம் சிந்தும் போதும் கொஞ்சம் வோல்டேஜ் இருக்கு, மின்சாரத்தால் அடி ஒரு முறை மரணம், இந்த பெண்சாரத்தால் தினம் பல முறை மரணம், ஒரு முத்தம் அது மரணம், மறுமுத்தம் அது ஜனனம், இதில் நான்கும் விலகாமல் சில நூற்றாண்டு வாழ்வோம் வாடா அப்படின்னு முத்தத்தை பத்தி ஒரு பெரிய ஆராய்ச்சியை வைரமுத்து பண்ணியிருக்கார். அவர் வந்து வள்ளுவர் மறை வைரமுத்து உரைன்னு ஒரு நூல் வெளியிடுறாரு, திருக்குறளுக்கு உரை எழுதி. அதுல இந்த குறளுக்கு அவர் எப்படி கவிதை வடிவில உரை எழுதியிருப்பாருன்னு பாக்குறதுக்கு நான் ரொம்ப ஆசையா இருக்கிறேன். அந்த வெளியீட்டு விழாவுக்கு நானும் போறேன், முடிஞ்சா நீங்களும் வாங்க. இன்றைய குறள், பாலொடு தேன் கலந்தற்றே பனிமொழி வாழ் எயிரிய எயிறு ஊறிய நீர். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திராலய வெளியிடம், சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், கணதிபாளையம், நாளூர். நன்றி. டாக்டர் செல்வா யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.